ஈரான் துவக்கிய புனித பூமியை நோக்கி, அதாவது To The Holy Land 15 என்னும் பெயரில் ஈரான் போர் பயிற்சி துவங்கியுள்ளது. 60,000 வீரர்களை அணிதிரட்டி IRGC-யைப் போன்று Basij என்னும் பாதுகாப்பு படைகளை உள்ளடக்கிய புனித பூமியை நோக்கி 15 என்னும் பெயரில் இராணுவ பயிற்சி IRGC-யின் தலைமை தளபதி ஜெனரல் Hossein Salami முன்னிலையில் இன்று அஹ்வாஸில் தொடங்கப்பட்டது. ஈரான்னு சொல்லும்போது பெரும்பான்மையானவங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணுதானுங்க, அது IRGC அப்படிங்கிற ஈரான் ராணுவம். ஆனா ஈரான்ல அந்த ஒரு IRGC படை மட்டும் இல்லைங்க. ஈரான்ல 7 விதமான படைப்பிரிவு இருக்குங்க. எல்லாமே வலிமை வாய்ந்ததுதான். ஈரான்ல பல இராணுவ கிளைகள் மற்றும் துணை இராணுவ படைகள் இயங்குது. ஒவ்வொன்னும் வேற வேற பெயர்களோட வெவ்வேறு விதமான பாதுகாப்பு பணிகள்ல ஈடுபடுது. அதுல சில முக்கியமானத இங்க பார்க்கலாம்.
1. Islamic Republic of Iran Army. 2. Islamic Revolutionary Guard Corps. 3. Law Enforcement Command. 4. Basij, Popular Mobilization Army. 5. Aerospace Force. 6th Qods Force. 7th Cyber Command.
முதலாவதா Artesh அப்படின்னு அழைக்கப்படுகிற ஈரானோட இஸ்லாமிய குடியரசு இராணுவம். ஈரானோட பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாக்கிறதுக்கு பொறுப்பான வழக்கமான ஈரானோட இராணுவ படை. இரண்டாவதா IRGC அல்லது Sipah அப்படின்னு அழைக்கப்படுகிற இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை. இந்த IRGC படை வழக்கமான இராணுவத்தோட இணைஞ்சு செயல்பற்ற ஒரு சக்தி வாய்ந்த இராணுவ படை. ஈரானோட அரசியல் மற்றும் பொருளாதாரத் துறைகள்ல சொல்ற மாதிரி செல்வாக்கு இதுக்கு இருக்கு. மூணாவதா Farajah அப்படின்னு அழைக்கப்படுற சட்ட அமலாக்க கட்டளை. இது எல்லை மற்றும் பாதுகாப்பு துருப்புக்கள் உட்பட உள்நாட்டு பாதுகாப்புக்கு பொறுப்பு ஏற்று செயல்படுது. நாலாவதா Basij அப்படின்னு அழைக்கப்படுற மக்கள் அணிதிரட்டல் இராணுவம். IRGC-யை ஆதரிக்கும் ஒரு துணை இராணுவ தன்னார்வ போராளிகள், அதாவது வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற தன்னார்வ போராளிகள். இவங்க பெரும்பாலும் உள்நாட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. அப்புறம் பொது ஒழுங்கு பணியிலையும் ஈடுபடுறாங்க. ஐந்தாவதா விண்வெளிப்படை. ஈரானோட முக்கியமான ஏவுகணை படைகையோட ஒரு பகுதியா இருக்குது. ஆறாவதா கூட்ஸ் படை. இது IRGC-யோட ஸ்பெஷல் ஆபரேஷன்னு சொல்ற சிறப்பு செயல்பாட்டு பிரிவு. எல்லைக்கு அப்பாற்பட்ட நடவடிக்கைகளுக்கு இந்த கூட்ஸ் படைதான் பொறுப்பு ஏத்துக்குது. ஏழாவதா Cyber Command அப்படின்னு அழைக்கப்படுற சைபர் கட்டளை, சைபர் போர், இன்டர்நெட்டை ஹேக் பண்ற சமாச்சாரங்களை எல்லாம் பாத்துக்குது. அப்புறம் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் பொறுப்பேத்துக்குது. இந்த 7 விதமான இராணுவ பிரிவுகளும் ஒன்னிணைஞ்சுதான் முழு ஈரானோட பாதுகாப்பையும் உறுதி செய்யுது.
யுஎஸ், இஸ்ரேல், ஈரான் போன்ற நாடுகளுக்கு நடுவில இருக்கிற போர் பதற்றம் காரணமாக ஈரானும் தீவிரமா, மிக தீவிரமான போர் ஒத்திகைகள்ல ஈடுபட்டுட்டு வருது. அத சார்ந்துதான் இப்ப 60,000 தன்னார்வ வீரர்களை ஒன்று திரட்டி போர் பயிற்சியில ஈரான் ஈடுபட்டுட்டு இருக்கு. இதுபோல மேலும் பல செய்திகள் தொடர்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்க. அதிகமான கமெண்ட்களை கொடுங்க. சப்ஸ்கிரைபும் செஞ்சுக்கங்க. நன்றி.